நம்மை சார்ந்தவர்களுக்கும் நாம் இருக்கக்கூடிய இடத்திற்கும் பாதுகாப்பு இல்லாமல் குழந்தைகளை வளர்க்க முடியும். ஒரு விஷயத்தை ஒரு நீதிமன்றத்திலிருந்து தீர்ப்பு சொன்ன நீதிபதி அவர்களே மனம் நொந்து சொல்கிறார் என்று சொன்னால், அந்த இடத்துல அவர் அந்த அந்த விஷயத்தை எடுத்திருக்காரு கையில. சட்டம் என்ன சொல்கிறதோ அதைத்தான் நீதிமன்றம் தீர்ப்பாக எழுதும். அது எந்த மாற்றமும் இல்லை. சாட்சியங்களை வைத்துத்தான். இவர் நிரபராதியா அல்லது இல்லையாங்கிறது இல்லை. அங்கே நிரூபிக்கப்பட்டால் குற்றவாளி கூட தண்டிக்கப்படலாம். அதுக்காகத்தான் சொல்றது, நீ நிரபராதி கூட தண்டிக்கப்படலாம். அதுக்காகத்தான் சொல்லுவாங்க, 1000 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஒரு நிரபராதிகள் கூட தண்டிக்கப்பட்டு விடக்கூடாதும்பாங்க. அந்த காலங்களில் இருந்த நீதிபதிகள்லாம் அவ்வளவு ஜோக்கா விசாரிப்பாங்களாம். எங்க ஒரு காலகட்டத்தில் எங்க அம்மாவுடைய அப்பா சொல்வார், அவர் ஒரு குலகேசனை தூக்கி போட்டிருந்தாங்க சொத்துக்காக. எங்க அம்மாவுடைய அம்மாவழி சொந்தங்களே ஒரு வயசான அவங்க பாட்டியை கொன்னுட்டு இவரை கொண்டார தூக்கி போட்டால் தான் நம்ம அந்த சொத்து நமக்கு வரும்னுக்காக பண்ணதாகவும், திருப்பி அது நிரூபிக்கப்பட்டு அது உண்மை இல்லை, அது அவர் இல்லைன்னு சொல்லி அவர் விடுதலையாகி வந்ததற்காக அதற்காக அந்த நீதிபதி எடுத்த விஷயத்தை பற்றி அழகா சொல்லியிருந்தார் அந்த நீதிபதி. அப்ப நம்ம சொல்றது இப்ப, அவங்க சொல்ற காலங்கள்லாம் நம்மளாம் பிறந்திருக்க முடியாத காலங்கள்ல 40-50 இருக்கும் அந்த காலங்கள். அப்ப அந்த நீதிமன்றத்துல கடைசி தீர்ப்பு எழுத போற நேரத்துல நீதிபதி சாட்சியை கூப்பிட்டு விசாரிக்கிறார். எப்படி விசாரிச்சிருக்காரு அப்படின்னா, அந்த சாட்சியை கூப்பிட்டு, இந்த குற்றம் சாட்டப்பட்ட பெருமாள் என்பவர் குற்றவாளியா நிரபராதியா என்பது எனக்கு தெரியாது. இங்கே சாட்சி கூண்டில் நின்று கொண்டு பார்த்ததாக சொல்லும் சாட்சிக்குத்தான் தெரியும். நீ ஒருவேளை தவறாக சொல்லி நான் தீர்ப்பு எழுதினாலும் அந்த பாவம் என்னை பாதிக்காது. ஆனால் நீ உண்மையாகவே அவர் குற்றவாளியாக இருந்து அதை இல்லை என்று மறுத்தாலும் அது என்னையும் பாதிக்காது. உண்மையை சொன்னால் உன்னையும் பாதிக்காது, என்னையும் பாதிக்காது. உனக்கும் குழந்தைகள் இருக்கிறது, எனக்கும் குழந்தைகள் இருக்கிறது. நான் உனது வார்த்தையை நம்பிதான் இந்த தீர்ப்பை அறிவிக்கப் போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சாட்சிட்டு சொல்றார். அந்த சாட்சி சொல்ல வந்தவர்கிட்ட எத்தனை குழந்தை இருக்கு? 3 குழந்தை. அவன் குழந்தைகள் நல்லா இருக்கணும். ஆனா அவன் உண்மையிலேயே குற்றவாளியா இருந்தா உண்மையை சொல்லிடுறது, இல்லைனாலும் அவர் குற்றவாளி இல்லை பார்க்கலைனாலும் உண்மையை சொல்லிடுறது. அப்போதுதான் அந்த சாட்சி சொல்கிறார், அவர் அதை செய்யலை, நான் அதை பார்க்கல, நான் எங்கேருந்து வந்து என்னை அப்படி சொல்லி கொடுத்தாங்க, சொல்ல சொன்னாங்க என்னைய, அப்படி இல்லை அப்படின்னு சொல்லி அவர் உடைச்சிடுறாரு. அந்த சாட்சிகள் உடையுது.
அப்போ அது உண்மை இல்லைங்கிறது அங்கே நிரூபிக்கப்படுது. அப்போ திருப்பி வெளியே வர்றாங்க. அப்போ ஒரு நீதிபதி ஒரு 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 சாட்சியத்தை கூட உண்மையை எப்படி வரவழைக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து அதை ரொம்ப தெளிவாக பண்றாங்க. ஒரு நீதிமன்றம் தொடர்ந்து ஒரு ஒரு கேஸை இழுக்கிறாங்க, வாய்தா போடுறாங்க அப்படின்னா இதுல எவ்வளவு விஷயங்கள் இருக்கு, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இதுல உண்மையா பொய்யா சடான்னு தீர்ப்பு சொல்லிடக்கூடாது. இதுல இன்னும் நிறைய விஷயங்கள் நாளாக நாளாக பொய் சொன்னவங்க கூட உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிருவான் அப்படிங்கிறெல்லாம் கருத்தில் கொண்டு தான் ஒரு நீதிமன்றத்துல நீதிபதிகள் அப்போ உள்ளவங்கெல்லாம் அவ்வளவு ரொம்ப தெளிவா தீர்ப்பு கொடுக்கிற போது ஒரு நிரபராதிக்கு கொடுத்துடக்கூடாது, அந்த பாவம் நமக்கு வந்துடணும்னு ரொம்ப தெளிவா ரொம்ப உண்மையா விசாரிச்சு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்த ஒரு விஷயங்கள்ல நீதிமன்றத்துக்கு எல்லா கேஸும் போகும். அவங்களும் மனுஷன் தானே, அவங்களும் சட்டம் படிச்சுட்டு போயிருந்தாலும் அவங்களும் ஒரு குழந்தைக்கு அப்பா, ஒரு பொண்ணுக்கு மனைவி, ஒரு அம்மாவுக்கு பிள்ளை இல்லையா, ஒரு குழந்தைகளுக்கு அப்பா தான் இருக்காரு. அப்ப அவருக்கும் அந்த விஷயம் பொருந்தும் தானே. அப்போ எல்லா இடத்தையும் விட, மிருகங்களை விட, குருவிகளை விட, பறவைகளை விட, விலங்குகளை விட எல்லாவற்றையும் சாதிக்கும் தன்மை இந்த மனித குலத்துக்கு உண்டு. நம்மளால என்ன வேணாலும் செய்ய முடியும். சிங்கமா மாறணும்னா சிங்கமா மாறலாம், புலியா மாறினா புலியா மாறலாம், பறவையா மாறலாம் பறவையா மாறலாம். எப்ப வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் நம்மளை மாற்றிக்கொண்டு நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடிய திறமையும் தன்மையும் நமக்கு இருக்கு. இன்னைக்கு இந்த உலகத்துல எவ்வளவு பெரிய விஞ்ஞான சக்திகள் வளர்ந்திருக்கிறது. இது மனிதனுடைய மூளையால் தானே, இந்த அறிவால் தானே. இந்த அறிவால இங்க இருந்து நம்ம இந்த நம்ம யூடியூப்ல பேசுறோம், இங்கிருந்து நம்ம பேசுறோம், அமெரிக்காவில இருந்து பார்க்கலாம், லண்டன்ல இருந்து பார்க்கலாம். இந்த தொழில்நுட்ப வசதியை ஏற்படுத்தியது மனிதன் தானே. நம்மை போன்ற ஒரு மனிதன் தானே உருவாக்கி கொடுத்திருக்காரு. அதையெல்லாம் கண்டுபிடிச்சாங்க. அப்ப அந்த அறிவு திறமைகள் நமக்கு எல்லாமே இருந்தும் அந்த பாசம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஏன் விடுறோம் அப்படின்னா,